யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கிறிஸ்து பிறப்பு விழாவை முன்னிட்டு ஒரு சிறப்பு நிகழ்வாக குழந்தை இயேசு பக்தியை பற்றி நாங்கள் இந்த நிகழ்விலே கதைக்க இருக்கின்றோம். இன்று யாழ் மறை மாவட்டத்திலே குழந்தை இயேசு பக்தி மிகவும் பிரபல்யமடைந்து வருகின்றது. மக்கள் அதிகம் அதிகமாக குழந்தை இயேசுவிலே நம்பிக்கையும் பக்தியும் வைத்து செயற்படுகின்றார்கள். குழந்தை இயேசு பக்தியினுடைய அதிகம் ஆர்வமுள்ள ஒரு அருட்தந்தையாக இருக்கின்ற அருட்தந்தை ஸ்டீபன் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த குழந்தை இயேசு பக்தியை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு தர இருக்கின்றார். எனவே அருட்தந்தை அவர்களை நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். குழந்தை இயேசு பக்தி இன்று இலங்கையிலே, குறிப்பாக யாழ் மறை மாவட்டத்திலே பிரபல்யமடைந்து வருகின்றது. அனைத்துலக ரீதியாக இந்த குழந்தை இயேசு பக்தி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, இது எப்படி வளர்ச்சி அடைந்தது?
குழந்தை இயேசு வரலாற்றை நாங்கள் பார்க்கும் பொழுது குழந்தை இயேசு பக்தி 16ஆம் நூற்றாண்டின் மத்திய காலத்திலே இது ஆரம்பிக்கப்பட்டது. த சென்ட்ரல் யூரோப் என்று சொல்லி மத்திய ஐரோப்பாவிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த குழந்தை இயேசு வழிபாடானது ஆரம்பத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். இதனுடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது ஒரு துறவிக்கு ஸ்பெயின் நாட்டிலே குழந்தை இயேசு காட்சி கொடுத்தார். அந்த துறவி அவர் பார்த்தபடியே அந்த குழந்தை இயேசுவையுடைய வடிவமைத்த ஒரு சுரூபத்தை செய்தார் என்பதே ஒரு வரலாறு. இன்னும் ஒரு நிலையினர் கூறுகின்றனர், இயேசுவின் புனித தெரேசா என்ற கார்மேல் அருட்சகோதரி குழந்தை இயேசு சிறுபத்தை தன்னோடு வைத்து மிகவும் வணக்கத்தோடு ஆராதித்து வழிபாடுகள் செய்து வந்ததாகவும் எல்லோருக்காகவும் செவித்ததாகவும் இன்னும் ஸ்பெயின் நாட்டிலே இந்த குழந்தை இயேசுவினுடைய பக்தியை வளர்த்ததாகவும் கூறுகின்றனர். இன்னும் இந்த அருட்சகோதரி தன்னுடைய இந்த திருசுரூபத்தை ஒருமுறை தன்னுடைய நண்பியாகிய ஸ்பெயின் நாட்டின் இளவரசி ஒருவருக்கு, மரிய மேட்ரிக் என்பவருக்கு இதை ஒரு பரிசாக கொடுத்தார். அவர் அதை மிகவும் உன்னதமான நிலையிலே எடுத்து அவருடைய திருமணத்தின் போது இது பரிசாக கொடுக்கப்பட்டது. அவருடைய திருமணம் 1556ஆம் ஆண்டிலே நடைபெற்றது.
எனவே அந்த பரிசை பெற்றுக்கொண்டவள் தன்னுடைய முழு நிலையையும் அந்த குழந்தை இயேசுவிடமே அர்ப்பணித்து தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய குழந்தைகளை காக்க வேண்டும், தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இந்த விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி எப்பொழுதுமே செபித்து கொண்டிருந்தாள். எனவே இது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பாக இருந்தது. அதன் பிற்பாடு தன்னுடைய மகளுடைய திருமணத்தின் போது இந்த குழந்தை இயேசுவினுடைய திருசுரூபத்தை அந்த மகளுக்கு கொடுத்தான். அவளும் இதே போன்று அந்த குழந்தை இயேசுவை தன்னோடு வைத்திருந்து தன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் குழந்தையினுடைய அருளையும் அன்பையும் வேண்டி தன்னுடைய வாழ்வை வளப்படுத்தி கொண்டு வந்தவள். இறுதியாக இவள் 1623ஆம் ஆண்டிலே அவளுடைய கணவர் மரித்தபோது தன்னுடைய வாழ்விலே இனி மேலாக ஒரு பக்தியான முயற்சிகளிலும் பிறர் சேவைகளிலும் ஈடுபடுவது வேண்டும் என்று சொல்லி அவள் விரும்பியிருந்தாள். எனவே அவள் அந்த திருசுரூபத்தை அங்கிருந்த அந்த கார்மேல் துறவிகளிடம் அதை கையளித்தாள். கையளித்த போது சொல்லுகின்றாள், நான் இந்த உலகிலேயே எனக்கு மிக மிக பெரிய ஒரு செல்வமாக இருக்கின்ற இந்த குழந்தை இயேசு சுரூபத்தை உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். இதற்கு நீங்கள் மதிப்பளித்து அதை மகிமைப்படுத்துங்கள். அப்பொழுது அந்த குழந்தை இயேசு உங்களை மகிமைப்படுத்துவார், உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்வார் என்று சொல்லி அவர்களுக்கு அதை கொடுக்கின்றார். அந்த துறவிகள் அதை கொண்டு சென்று தங்களுடைய குருமட மாணவர்கள் படித்த இடத்திலே அங்கு சிற்றாலயத்திலே வைத்து வழிபடுகின்றார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்கள் தங்களுடைய எந்த பிரச்சனைகள் என்றாலும் சரி அதற்கு முன்பாகவே வந்து எல்லாம் செவிப்பார்கள். அங்கு அந்த இடத்திலே அவர்கள் எல்லாம் கூடி செவிப்பார்கள். எனவே அந்த குழந்தை இயேசு அவர்களோடு மிகவும் நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருந்தார். அதன் பின் அந்த நாட்டிலே ஒரு பெரிய போர் ஏற்பட்டது. 30 ஆண்டுகள் அது தொடர்ச்சியாக நடைபெற்றது. அங்கு வந்த பகைவர்கள் இந்த இடத்தை பிடித்து அங்கிருந்த பொருட்களை எல்லாம் அவர்கள் மிகவும் சேதப்படுத்தினார்கள். எனவே அந்த நிலையிலே இந்த துறவிகள் கூட இங்கிருந்து முனிச் என்ற இடத்திற்கு இடம்பெயர்ந்து சென்றார்கள். 30 ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஆனால் குழந்தை இயேசுவினுடைய அந்த திருசுரூபமானது கைகள் உடைந்த நிலையிலும் இன்னும் அது சேதமடைந்த நிலையிலும் ஒரு பகுதியிலே ஒரு மூலையிலே அது போடப்பட்டிருந்தது. 30 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இங்கே முன்பு இருந்த ஒரு குருவானவர் அந்த குழந்தை இயேசுவிலே மிகவும் பக்தியுடையவராக இருந்தார். அவர் வந்ததுமே அந்த குழந்தை இயேசுவை இந்த சுரூபத்தை எல்லா இடத்திலும் தேடினார்.
தேடி இறுதியாக அதை கண்டுபிடித்து விட்டார். அது ஒரு பகுதியிலே புறம்பே தள்ளப்பட்ட ஒரு நிலையிலே, சேதமடைந்த நிலையிலே இருக்கின்றது. எனவே அதை அவர் கண்டதும் மிகவும் மனமுருகிய நிலையிலே அதற்கு முன்பாக இருந்து அந்த குழந்தை இயேசுவை பார்த்து கண்ணீரோடு அவர் செபிக்கின்றார். செபிக்கின்ற வேளையிலே அவருக்கு ஒரு குரல் ஒன்று அவருடைய உள்ளத்திலே ஒலிக்கின்றது. என்னவென்று சொன்னால், நீ எனக்கு உதவி செய், நான் உம்முடைய குறைகளையெல்லாம் போக்கி உனக்கு நன்மை செய்வேன், நீ என்னை மகிமைப்படுத்த நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி அவர் கூறிய பிற்பாடு, எனக்கு நீ கரங்களை கொடு, நான் உமக்கு ஆறுதலை கொடுப்பேன், அமைதியை கொடுப்பேன் என்ற வார்த்தைகள் அவருடைய உள்ளத்திலே மிகவும் தெளிவாக பதிந்தது. எனவே அவர் அந்த சுரூபத்தை நல்ல முறையிலே புதுப்பித்து வைக்க வேண்டும், வழிபட வேண்டும் என்ற ஒரு நிலையிலே இருக்கின்ற பொழுது அந்த ஒரு நோயாளியாக, மிகவும் நோயாளியாக இருந்த ஒருவர் அதற்கான உதவிகளை செய்கின்றார். அதன் பிற்பாடு அந்த சுரூபமானது செய்யப்பட்டு நல்ல முறையில் செய்யப்பட்டு அங்கு வைக்கப்பட்டது. அப்போது பெரிய ஒரு தொற்று நோய் ஒன்றும் அந்த நாட்டை சீரழித்து கொண்டிருந்தது. எனவே இந்த துறவியரும் அந்த நோய்க்குள் உள்ளாகின்றனர். அப்பொழுது இந்த முதல் இருந்த துறவியை தொடர்ந்து வந்த அதிபர் அந்த குழந்தை இயேசுவிடம் மன்றாடுகின்றார், இது என்னை குணப்படுத்தும், எங்களை குணப்படுத்தும், அதன் வழியாக நாங்கள் உமக்கு எல்லா ஆறுதலையும் செய்வோம் என்று சொல்லி அவர் மன்றாடுகின்றார். அப்பொழுது அவர்கள் புதுமையாக அதன் பிற்பாடு குணமடைகின்றார்கள். அதன் பிற்பாடு சொன்ன மாதிரியே இந்த துறவியும் அந்த குழந்தை இயேசுவினுடைய சுரூபத்தை அவர்களுடைய ஆலயத்தை விட்டு வெளியே மக்களும் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு இடத்திலே நல்ல நிலையில் அங்கிருந்த ஆலயத்திலே வைக்கின்றார். எனவே அதை வைத்த பிற்பாடு ஏராளமான மக்களும் வந்து ஏராளமான புதுமைகள் நடைபெறும், நோயாளிகள் குணமடைகின்றனர், குழந்தை செல்வங்களை பெற்றெடுக்கின்றார்கள், இன்னும் பற்பல புதுமைகளை எல்லாம் அங்கு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எனவே அங்கிருந்து தான் அதன் பிற்பாடு பல்வேறு இடங்களிலும் உலக நாடுகள் முழுவதுமே அந்த குழந்தை இயேசு பக்தி பரவி சென்றது.
மிகவும் அழகான ஒரு குழந்தை இயேசு பக்தியினுடைய சரிதத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர்கள். இந்த குழந்தை இயேசு பக்தி இன்று யாழ் மறை மாவட்டத்திலே மிகவும் அதிகம் அதிகமாக முன்னெடுக்கப்படுகின்றது. எப்போது இந்த குழந்தை இயேசு பக்தி யாழ் மறை மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டது?
1988ஆம் ஆண்டு மே மாதம் நான் எமது செபமாலை தாசர் உயர் கூட்டத்திற்காக, ஜெனரல் சாப்டர் என்று சொல்வார்கள், அந்த கூட்டத்திற்காக இந்தியாவுக்கு சென்றிருந்தேன். இந்தியாவிலே பெங்களூர் பெருநகரிலே கார்மெலரம் என்ற இடத்திலே குழந்தை இயேசுவினுடைய பெரிய ஒரு ஆலயம், அது ஆசியாவிலேயே பெரிய குழந்தை இயேசு ஆலயம் என்று சொல்லுவார்கள். எனவே அந்த குழந்தை இயேசு ஆலயத்திற்கு நான் எங்களுடைய கூட்டத்தின் இறுதி நாட்களிலே எங்களுடைய சில அருட்சகோதரர்களோடு அங்கு சென்று முழந்தால் படியிட்டு செபித்து கொண்டிருந்தேன். அப்பொழுதெல்லாம் இங்கு நம்மளுடைய நாட்டிலே போர் நடைபெற்று கொண்டிருந்த காலம், மக்கள் எல்லாம் பெரும் அவலப்பட்டு கொண்டிருந்த நேரம். எனவே அந்த நேரம் நான் குழந்தை இயேசுவிடம் செபித்து கொண்டு இருக்கும் பொழுது எனக்குள்ளாக ஒரு பெரிய ஒரு குரல் ஒன்று, குழந்தை இயேசுனுடைய குரல் ஒன்று ஒலிக்கின்றது. என்ன என்று பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகின்றார், நான் இலங்கை நாட்டிற்கு உங்களுடைய யாழ் மாவட்டத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார். வந்து அங்கு நீங்கள் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றார். அப்பொழுது நான் உடனே அவரிடம் சொன்னேன், நாங்கள் தோமஸ் அடிகளாரனுடைய இறையடியார் தோமஸ் அடிகளாரனுடைய சபையை சேர்ந்தவர்கள். எனவே எங்களுடைய இந்த யாழ்ப்பாணத்து அருள் ஆச்சிரமத்திலே நற்கருணை எப்பொழுதும் எழுந்தேற்றம் செய்யப்பட்டு செபமாலை நன்றாக செபித்து தியானத்தோடு செபித்து உலக நாடுகள் முழுவதற்காகவும் திருச்சபை முழுவதற்காகவும் எல்லா பணியாளர்களுக்காகவும் பணிகளுக்காகவும் நாங்கள் மன்றாடி எல்லா குடும்பங்கள், எல்லா குழந்தைகள், இன்னும் ஆபத்திலுள்ள குழந்தைகளுக்கும் இவைகளை எல்லாம் ஆண்டவருடைய செபங்கள் எல்லாம் அருளாக சென்று அடைய வேண்டும் என்று சொல்லி மன்றாடி கொண்டிருந்தேன். எனவே அவருக்கு நான் அதை சொன்னேன், இப்படியாகத்தான் எங்களுடைய வழிபாடு நடைபெறுகின்றது. எனவே நாங்கள் குழந்தை இயேசு வழிபாட்டை இங்கு நடத்த முடியாது எங்களுடைய பணியின்படி என்று சொல்லி அவருக்கு கூறியிருந்தேன்.
சரி, இவ்வாறு குழந்தை இயேசு உங்களோடு கதைத்திருக்கின்றார். இது ஒரு உண்மையிலேயே ஒரு அற்புதமான நிகழ்வு. பல இடங்களிலே கன்னிமரியாள் இவ்வாறு கதைத்திருக்கின்றார். அப்போ நீங்கள் குழந்தை இயேசு உங்களோடு கதைத்தார் என்று சொல்லுகின்றீர்கள். அதற்கு பின் என்ன நடைபெற்றது?
அதற்கு பின் நான் இப்படியாக சொன்ன பிற்பாடு நாங்கள் இந்த பணியை ஆற்ற முடியாது என்று குழந்தை இயேசுவுக்கே சொல்லிவிட்டு நான் இங்கு வந்துவிட்டேன். அப்புறம் எங்களுடைய கூட்டமெல்லாம் முடிந்து இலங்கை நாட்டிற்கும் வந்து அப்பொழுது அருளாச்சிரமத்தின் அதிபராக இருந்து நான் என்னுடைய பணிகளை அப்படியே தொடர்ந்து செய்து கொண்டு போகின்றேன். சில நாட்கள் கழிந்ததும் ஒரு மனிதர் என்னிடம் வருகின்றார்.
அவர் நேராக வந்து அருளாச்சிரமத்தில் இருக்கின்ற அதிபர் அறையிலே வந்து என்னிடம் வருகின்றார். வந்த பொழுது அவர் தன்னுடைய கரத்திலே ஒரு குழந்தை இயேசு சிறுவமும் அதனுடைய நவநாள் செபங்கள் அடங்கிய செப துண்டுகளும் அவர் கொண்டு வந்திருந்தார். கொண்டு வந்து என்னுடைய மேசையிலே வைத்துவிட்டு அங்கு அமர்ந்து என்னோடு உரையாடுகின்றார். அப்பொழுது உரையாடுகின்ற வேளையிலே அவர் சொல்லுகின்றார், அவர் தன்னுடைய பெயர் ஜேசுதாசன் என்று கூறி தான் பேங்க் ஆஃப் சிலோனிலே சென்ட்ரல் பேங்கிலே இப்பொழுது கொழும்பிலே வேலை பார்த்து கொண்டு வருகின்றேன், நாங்கள் முன்பே இங்கிருந்து கொழும்புக்கு சென்று விட்டோம் என்று சொல்லி இப்படி உரையாடல் போய்கொண்டு இருக்கின்றது. போய்கொண்டு இருந்த பிற்பாடு அவர் சொன்னார், நான் இந்த சிறுவத்தை கொழும்பிலிருந்து எனக்கு ஒரு அருள் வந்தது போல இதை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், ஒரு இடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு ஏற்பட்டது. எனவே நான் கொழும்பிலே ஸ்லேவ் ஐலண்ட் என்ற இடத்திலே சோமாலை மாதா ஆலயத்தில் குழந்தை இயேசுவினுடைய வழிபாடுகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. எனவே அப்படியாக நடைபெற்று கொண்டு வருகின்ற இடத்தில் இருந்துதான் இவர் இந்த சிறுவத்தையும் அந்த செப துண்டுகளையும் இங்கே கொண்டு வருகின்றார். அதன் முன்பாக இங்கே குழந்தை இயேசு சிறுவங்களோ அதனுடைய செபங்கள் நவநாள் செபங்கள் இருக்கவில்லை. அப்படியாக கொண்டு வந்து வைத்த பிற்பாடு நான் அந்த குழந்தை இயேசுவுக்கு என்ன சொன்னேனோ அவைகளையே இவருக்கும் சொன்னேன். அதாவது எங்களுடைய பணி இதுதான், எனவே நாங்கள் இப்படியான வேறு பணிகளை நாங்கள் ஆரம்பிக்க முடியாது என்று சொன்னேன். சொல்லிய பிற்பாடு நான் சொன்னேன், அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் நம்முடைய யாழ் பேராலயத்திலே அப்பொழுது இருந்தவர் ஒரு பெரிய நல்ல ஒரு குருவானவர் இருக்கின்றார், அருட்தந்தை ஜெபநேசன் அவர்கள் அப்பொழுது இருந்தார்கள். எனவே அவரிடம் கொண்டே கொடுங்கள், அவர்கள் அதை வைத்து நன்றாக எல்லா வழிபாடுகளும் செய்யலாம் என்று அவரிடம் கூறினேன். கூறிய போது அவர் சொன்னார், எனக்கு இங்கே யாரையுமே தெரியாது ஃபாதர், யாழ்ப்பாணத்திலே யாரையும் தெரியாது, நான் கொழும்பில் இருக்கிறேன், இதை கொண்டு வர வேணும்னு வந்தேன், நான் ட்ரெயினிலே கொண்டு வந்தேன். இங்கிருந்து அந்த ஆஸ்பத்திரி கோவில் வீதி சந்தியில் இருந்து கோவில் வீதியிலிருந்து பிரதான வீதியை நோக்கி வருகின்ற வேளையிலே உங்களுடைய ஆச்சிரம கதவுகள் நன்றாக திறந்திருந்தது. எனவே இங்கு போக வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது. எனவே தான் அப்படியே வந்து உங்களிடம் வந்திருக்கிறேன் என்று கூறினார். அப்போ நான் இதை எடுத்து ஃபாதரிடம் பேராலயத்தில் கொடுங்கள் என்று சொன்ன பொழுது, யாரையும் தெரியாத ஃபாதர், நான் இங்கேயே வைத்துவிட்டு போகிறேன், அதன் பிற்பாடு நீங்கள் எடுத்து என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் வைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். சென்ற பிற்பாடு அப்படியே அவர் சென்ற பிற்பாடு நான் அங்கு அதை வைத்திருந்தேன்.
இந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலே உங்களுக்கு காட்சி தந்த குழந்தை இயேசு யாழ் மறை மாவட்டத்திலே தன்னுடைய பக்தியை பரப்ப வேண்டும் என்று அவர் விரும்பியிருக்கின்றார். அதனால் தான் ஒரு மனிதன் உங்களுக்கு இந்த சுருவத்தை கொண்டு வந்தார். அந்த சுருவத்தை அவர் உங்களிடம் தந்துவிட்டு சென்று விட்டார். நீங்கள் அதற்கு பின் என்ன முயற்சி எடுத்தீர்கள்?
அதுக்கு பின் நான் உண்மையாகவே சொல்லப்போனால் எங்களுடைய பணி இதுதான் என்றது எனக்கு நன்றாக என்னுடைய உணர்விலே இருக்கின்றது. அதைத்தான் நான் வாழ்ந்து கொண்டும் வந்தேன். எனவே அந்த சிறுவத்தை எடுத்து என்னுடைய படுக்கை அறையிலே ஒரு புக் செல்ஃப் ஒன்று இருக்கின்றது, அதிலே வைத்துவிட்டு நான் சாதாரணமாக என்னுடைய பணிகளை ஆற்றிக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அதே வேளையிலே அங்கு குறுமட மாணவர்கள் அங்கு இருந்தார்கள். எனவே அந்த குறுமட மாணவர்கள் அங்கு இருந்த பொழுது எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, இவர்களுடைய அழைப்பு மிகவும் முக்கியமானது, சபைக்கு இவர்களுடைய அழைப்பு முக்கியம். எனவே அந்த குழந்தை இயேசுவினுடைய ஒரு ஏவுதலாக இருக்கலாம். நான் அங்கு சென்று அந்த குரு மாணவர்களிடம் சொன்னேன், நீங்கள் குழந்தை இயேசுவை மையமாக வைத்து உங்களுடைய அழைப்புக்காக மன்றாட வேண்டும். அத்தோடு லூக்கா நற்செய்தியிலே 2ஆம் அதிகாரத்தில் 40வது வசனத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. அந்த குழந்தை 12 வயது குழந்தை இயேசுவினுடைய 12வது வயதிலே கூறப்படுகின்றது, இயேசு ஞானத்திலும் வளர்ந்து வந்தார், அத்தோடு அவர் அறிவிலும் வளர்ந்து ஞானம் மிகுந்தவராக இருந்தார், நல்ல வளர்ச்சி பெற்றார் என்றெல்லாம் அங்கே கூறப்படுகின்றது. எனவே இதை அந்த குறும்பட மாணவர்களுக்கும் கூறி அதை அங்கிருந்த அந்த போர்டிலேயும் அதை எழுதி, இதுதான் உங்களுடைய விருது வாக்காக இருக்கும், எனவே நீங்கள் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து அந்த ஆண்டவருடைய மக்களாக மாற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லிவிட்டு இதை நாங்கள் செபிப்போம் என்று சொன்னேன். அவன் பிற்பாடு ஒரு நாள் எங்களுடைய மாலை வழிபாடுகள் எல்லாம் முடிந்ததும், வழிபாட்டிலே நாங்கள் செபமாலை ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கும், அவைகள் முடிந்ததும் மக்கள் சென்று விடுவார்கள். எனவே அதுக்கு பிற்பாடு இந்த மாணவர்களோடு ஒரு நாள் அந்த செபத்தை சொன்னது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கின்றது. அதன் பிற்பாடு என்ன நடந்தது, எப்படியாக நடந்தது, இந்த வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பித்து விட்டன. எனவே அந்த வழிபாடுகள் நான் தான் அங்கு பீடத்தில் என்று செய்கின்றேன், ஆனால் இது என்னுடைய சம்மதமும் இல்லை. எனவே இதை எப்படியாக நடக்கிறது என்று சொல்லியும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது தானாக நடந்து கொண்டு செல்லுகின்றது. ஏராளமான மக்கள் வந்து கூடிவிட்டார்கள். அந்த ஆலயங்களில் எல்லாம் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த குழந்தை இயேசுவை நோக்கி வருகின்றார்கள், நற்கருணைநாதனை நோக்கி வருகின்றார்கள். அவர்களுடைய பல பல புதுமைகளை எல்லாம் அவர்கள் பெறுகின்றார்கள். ஏராளமான மக்கள் வந்து விட்டார்கள். எனவே இது இப்பொழுதும் எனக்கு அது ஒரு புதுமையாகவும் என்ன நடந்ததென்றே தெரியாத ஒரு நிகழ்வாகவும் தான் இருக்கிறது. என்றால் இதை ஆரம்பிப்பதற்கு வேறு குருக்களும் அங்கே இருக்கவில்லை. நான் ஒரே ஒரு குருவானவர் தான் அப்பொழுது அங்கே இருந்தேன்.
இந்த குழந்தை இயேசு வழிபாடு யாழ் மறை மாவட்டத்திலே அருளாச்சிரத்திலே திங்கட்கிழமையிலே நடைபெறுகின்றது. வெவ்வேறு நாடுகளிலே வேறு வேறு தினங்களிலே நடைபெறுகின்றது. இந்த எவ்வாறு இந்த திங்கட்கிழமை தான் இந்த வழிபாட்டை நடத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் முடிவெடுத்தீர்கள்?
என்னவென்று சொன்னால், நம்முடைய பணியின்படி இறையடியார் தோமஸ் அடிகளாரனுடைய வழி எப்பொழுதுமே திருச்சபையோடு ஒன்றித்து போவது. திருச்சபையினுடைய வழி நடத்துதலிருந்து ஒரு பொழுதுமே அவர் பிசகியது இல்லை. எனவே அப்படியாக செல்கின்ற வேளையிலே வியாழக்கிழமை இந்தியாவிலே வழக்கமாக குழந்தை இயேசு வியாழக்கிழமை நடைபெறுகின்றது, வெள்ளிக்கிழமை கொழும்பிலே நடைபெறுகின்றது. ஆனால் இந்த நாட்களிலே வியாழக்கிழமை என்பது திருச்சபைக்கு நற்கருணைநாதருடைய நாள். வெள்ளிக்கிழமை என்பது அந்த இயேசுவின் இதயத்தின் அன்பை, அந்த சிலுவையிலே அவர் உயிர் கொடுத்ததை, அந்த மீட்பை பற்றிய நாள். எனவே இந்த 3 நாட்களும் இந்த வழிபாடுகள் தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது பணியாகவும் இருந்தது. தோமஸ் அடிகளாரும் வாழ்ந்தார். எனவே இதைத்தான் தொடர்ந்து செய்ய வேண்டியிருந்தது. எனவே நான் அந்த நாட்களிலே இந்த குழந்தை இயேசு வழிபாட்டை நடத்த விரும்பவில்லை. எனவே இதை பற்றி ஆண்டவரிடம் மன்றாடி கொண்டிருந்தேன். அந்த வேளையில் தான் ஒரு வெளிப்பாடு வந்தது. என்னவென்று சொன்னால், எங்களுடைய வழிபாடுகள் எப்பொழுதுமே சிவமாலையோடு தான் ஆரம்பிக்கின்றது. அந்த சிவமாலையினுடைய காரணிக்கங்கள் முக்கியமானது. அதனுடைய தியானங்கள் தான் சிவமாலையிலே முக்கியமானது. இயேசுவினுடைய என்னென்ன நடக்கின்றது, இயேசு மாதாவினுடைய நிகழ்வுகள் என்பது. எனவே இந்த திங்கட்கிழமை மட்டும்தான், இந்த 3 நாட்களையும் விட்டாலும் திங்கட்கிழமை மட்டும்தான் குழந்தை இயேசுவினுடைய பிறப்பினுடைய வரலாறு வருகின்ற அந்த சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. காரணிக்கங்கள் அதை தியானிக்கின்றோம். எனவே இந்த நாளிலே அதை தியானித்து கொண்டு அப்படியே குழந்தை இயேசு வழிபாட்டையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அதன் வழியாகத்தான் இந்த திங்கட்கிழமை வந்தது.
இந்த குழந்தை இயேசு வழிபாடு யாழ்ப்பாணத்திலே ஆரம்பித்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக ஒரு மறை மாவட்டத்திலே இவ்வாறு ஒன்றை ஆரம்பிக்க வேண்டுமாக இருந்தால் ஆயருடைய அனுமதி பெறப்பட வேண்டும். அப்போ எவ்வாறு இந்த அனுமதியை பெற்றீர்கள்? ஏதாவது தடைகள் இருந்ததா?
அப்பொழுது நான் ஆரம்பத்திலேயே அந்த குழந்தை இயேசு என்னோடு பேசிய பொழுதே அவர்கள் கூறியிருந்தேன். அப்பொழுது இருந்த ஆயர் யாரென்றால் மேதகு தியோக பிள்ளை ஆண்டகை அவர்கள். அவர்கள் திருவழிபாடுகளிலேயும் மிகவும் கவனமுடையவர். எனவே எது வேண்டுமென்றாலும் எங்கு வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்ற நிலை அவருடைய நிலையிலே இல்லை. எனவே அந்த குழந்தை இயேசுடமே சொன்னேன், நீங்கள் பொழுது ஆயர் தியோ பிள்ளை ஆண்டகை இருக்கின்றார், அவர் எங்களை நிச்சயமாக அனுமதிக்க மாட்டார், எனவே அது அவசியமில்லை என்று சொல்லிவிட்டுத்தான் வந்திருந்தேன். ஆனால் இப்பொழுது இங்கு வந்ததும் இது எப்படியாக தொடங்கியதென்று எனக்கே தெரியாது என்று கூறினேன். எனவே அப்படியாக இது நடைபெற்று கொண்டு போகின்றது. ஆனால் என்னுடைய உள்ளத்திலே இருந்த அந்த ஆயரனுடைய அச்சம், அதாவது கூப்பிட்டு பேசுவாரோ திட்டுவாரோ என்று சொல்லி அந்த எண்ணங்கள் எனக்கு படிப்படியாக எனக்கு இல்லாமலே போய்விட்டது. எனவே அந்த எண்ணங்களையே அந்த குழந்தை இயேசு எனக்குள்ளே கொண்டு வரவில்லை. எனவே அமைதியான முறையில் எல்லாவற்றையும் நல்ல முறையிலே அந்த குழந்தை இயேசுவினுடைய அவருடைய வழிபாடுகள் நடைபெற்று கொண்டு செல்கின்றன. ஆனால் அதன் பிற்பாடு நான் அப்பொழுது ஆயருடைய உதவியாளராகவும் அந்த குருமுதல்வராகவும் இருந்த அருட்தந்தை செல்வராஜா அவர்கள் ஒரு நாள் அங்கு வந்து அவர் வழக்கமாகவே எங்களுக்கு துறவிகளுக்கும் அவர் நல்ல ஆலோசனைகள் கொடுப்பார். அதோடு எங்களுடைய தோலவட்டி மடத்திற்கு இன்னும் நல்ல முறையிலே ஆலோசனைகள் கொடுத்து வந்தார். எனவே அவர் வந்து ஒரு நாள் என்னிடம் கூறினார், நீங்கள் நற்கருணை மையமாக வைத்து நீங்கள் செபித்து கொண்டு இருப்பது தான் உங்களுடைய பணி. எனவே ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தை இயேசுவை ஆலயத்தின் உள்ளே வைக்க வேண்டாம், அதை நீங்கள் வெளியே வைத்துவிட்டு அந்த குழந்தை இயேசுவினுடைய வழிபாடுகள் நடைபெறுகின்ற அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் அந்த குழந்தை இயேசு கூட்டை கொண்டு வந்து இங்கே வைக்கலாம் என்று சொல்லி சொன்னார். அதைத்தான் அப்படியே தொடர்ந்து இன்றும் அதை நிறைவேற்றி கொண்டு வருகின்றோம்.
இந்த குழந்தை இயேசு பக்தி இன்று வளர்ந்து வருகின்றது. நீங்கள் மார்கழி மாதத்திலே ஒரு நவநாள் செய்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு முதல் நாள் அதனுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றீர்கள் என்று சொல்லி. அந்த நவநாள் இந்த பெருவிழா எப்படி ஆரம்பிக்கப்பட்டது?
அது ஆரம்பத்தில் இருந்த குழந்தை இயேசு பிறப்பை மக்கள் அந்த தியானத்தோடும் இந்த ஆன்மீக நிலையிலும் அவர்கள் அதை அனுபவிக்க வேண்டும். அதுதான் உண்மை. அந்த இயேசுவும் இங்கு வந்தது, இயேசு பிறந்ததே கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், பிரச்சனைகள், மக்கள் மத்தியிலே சரியான கஷ்டங்கள் வந்த நேரத்தில் தான் இயேசுவும் பிறந்தார். எனவே அவர் இங்கே வந்த நோக்கமும் அந்த நேரமும் மிகவும் முக்கியமானது. இந்த ஆண்டவருடைய அந்த போர் காலத்திலே மிகவும் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்த நேரம். எனவே அந்த நேரத்தில் தான் இயேசு இங்கு தானாகவே வருகின்றார். மக்களை சந்திக்க வேண்டும், அவர்களுடைய துன்பங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வந்தவர். அப்படியாக இருந்தவருக்கு நாங்கள் சாதாரணமாகவே அத்தோடு இந்த சோமாலி தாசர் சபையிலே தோமஸ் அடிகளாருடைய காலத்திலேயே கொடுக்கப்பட்ட ஒரு பக்தி முயற்சி என்னவென்று சொன்னால், அந்த குழந்தை இயேசுவினுடைய அந்த நவநாள் சுபத்தை எல்லா மடங்களிலும் எல்லா துறவிகளும் இந்த 9 நாட்களும் அதை சொல்ல வேண்டும் மாலை வழிபாட்டில். எனவே அதையும் மையமாக கொண்டு தான் இந்த வழிபாட்டை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம்.
இன்று குழந்தை இயேசு பக்தி நவநாள் நடைபெறுகின்றது. அதற்கென்று ஒரு செபப்புத்தகம் இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு செபப்புத்தகம் ஒன்று நாங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த இம்பிரி மாச்சம் என்று சொல்வார்கள், அனுமதி பெற வேண்டும். இந்த புத்தகத்தை நீங்கள் எப்படி தயார்படுத்தினீர்கள்? எப்படி இந்த அனுமதியை பெற்றுக்கொண்டீர்கள்?
இது எப்படி என்று சொன்னால், அந்த நான் இந்தியாவிலே அந்த பெங்களூரிலே இருக்கின்ற குழந்தை இயேசு புத்தகமும் இந்தியாவிலிருந்தே அதை கொண்டு வந்திருந்தேன். அதிலிருந்த அந்த சுபங்களையிலும் பாடல்களையும் இந்த கொழும்பிலே இருந்து வந்த சுபங்களும் இருந்து தான் இந்த புத்தகத்தை அடித்தோம். எனவே அந்த புத்தகங்கள் வந்த பொழுது ஆரம்பத்திலே முதல் முறையிலே நான் அதற்கு இந்த அனுமதி பெறவில்லை.
அந்த குரு முதல்வருடைய அனுமதி பெற வேண்டும். அது பெறவில்லை, அது அச்சடித்து விட்டது. ஆனால் இந்த நேரத்தில் தான் அந்த ஆயர், நம்முடைய ஆயர் மேதகு தியோ பிள்ளை ஆண்டகை அவர்கள் என்னை அழைத்திருந்தார். அப்பொழுது அவரிடம் சென்ற பொழுது அவர் குழந்தை இயேசு வழிபாட்டை பற்றி எதுவுமே பேசவில்லை. அவர் மிகவும் சந்தோஷத்தோடு இருந்தார், மகிழ்ச்சியோடு இருந்தார். ஃபாதர், நீங்கள் இந்த புத்தகங்கள் அடிச்ச நீருங்களா என்று கேட்டார். நான் ஓ my Lord, அது நாங்கள் அடித்த நாங்கள் ஆயரே என்று சொல்லிவிட்டு அதனுடைய சிவங்கள் எல்லாம் என்ன மாதிரின்னு சொல்லி கேட்டார். அது அடித்தது தான், அதற்கு நீங்கள் இந்த இப்படி அனுமதி பெற வேண்டுமே, இம்பிரிமாத்தூர் பெற வேண்டும் என்று சொல்லி சொன்னார். பொழுது நான் சொன்னேன், இது இந்தியாவிலே இருந்து அங்கு கர்தினால் அவர்களே அதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றார். இந்த புத்தகத்திலிருந்து தான் இந்த செபத்தை நான் எடுத்தேன். எனவே நான் நினைத்தேன் அதற்கு அனுமதி இங்கே அனுமதி பெற தேவையில்லை என்று நினைத்தேன் என்று ஆயருக்கு சொன்னேன். அப்பொழுது அவர் சொன்னார், அப்படி அல்ல, ஆனால் இங்கே எந்த புத்தகம் அடித்தாலும் சரி ஆலயத்திலே பாவிக்கும் பொழுது நீங்கள் இந்த அனுமதியை பெற்றால் நல்லம், அதை நீங்கள் குருமுதல்வரிடம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி கூறினார்.
குழந்தை இயேசு வழிபாடு ஆரம்பிக்கப்பட்டு இன்று பல வருடங்கள் கடந்து விட்டது. தற்பொழுது எப்படி இந்த வழிபாடுகள் நடைபெறுகின்றது? மக்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கின்றது? மக்கள் இன்னும் இன்னும் அதிகமாக இந்த வழிபாடுகளிலே பங்கெடுக்கின்றார்களா?
இந்த வழிபாடு இங்கு யாழ் நகரிலே நம்முடைய அருள் ஆச்சிரமத்திலே ஆரம்பித்த பிற்பாடு ஏராளமான மக்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். என்றால் அவர்களும் நிறைய அந்த குழந்தையேசுடைய புதுமைகளை அவர்கள் பெற்றார்கள். குழந்தை வரங்கள் பெற்றார்கள், நோயாளிகள் குணமானார்கள், இன்னும் பல பல புதுமைகளும் அவர்களுக்கு நடைபெற்று கொண்டிருந்தன. எனவே ஏராளமான மக்கள் அங்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்படியாக வந்தவர்கள் அந்த குழந்தை இயேசுவினுடைய பக்தியிலே வளர்ந்து கொண்டு வந்தார்கள். இதிலே அந்த நேரங்களிலே பல இடங்களிலும் யாழ் மறை மாவட்டத்தின் எல்லா இடங்களும் தூர இடங்களிலிருந்தும் மக்கள் வந்தார்கள். அதன் பிற்பாடு அவர்கள் ஏன் எங்களுடைய பங்கிலேயே இதை ஆரம்பிக்கக்கூடாது என்று எண்ணி அவர்கள் இங்கு வந்து எங்களுடைய உத்தரவை எங்களிடம் கேட்டார்கள். அது குறிப்பாக புதுக்குடியிருப்பு, மானிப்பாய் எனும் நாவாந்துறை பகுதிகளிலும் இந்த அவர்கள் அந்த நேரத்திலேயே என்று தங்களுடைய பங்குகளிலேயே இதை ஆரம்பித்திருந்தார். அவைகள்லாம் இப்பொழுது மிகவும் சிறப்பான முறையிலே அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் அந்த பங்கு இங்கு யாழ் மறை மாவட்டத்தில் இங்குதான் முதல்ல ஆரம்பித்து இங்கு பங்குகளிலும் இது ஆரம்பித்து விட்டன. ஆனால் இப்பொழுதும் மற்றைய மக்கள் எல்லோருமே பலரும் இங்கு வந்து தங்களுடைய குழந்தைகளை கொண்டு வருகின்றார்கள், குடும்பமாக வருகின்றார்கள், குழந்தை இல்லாதவர்கள் வந்து செபிக்கின்றார்கள், குழந்தைகளை பெற்றுக்கொள்கின்றார்கள். இப்படியாக பல பல இதிலும் அதிலும் என்னோடு ஒருவர் பேசினார். ஒரு இந்து தாயார் அங்கு வந்திருந்தார். தான் தன்னுடைய இந்து கோயிலுக்கு சென்றதாகவும் அங்கு உள்ள அந்த இந்து குருக்கள் இந்த ஆலயத்திலே சென்று அந்த குழந்தை இயேசுவிடம் மன்றாடுங்கள், அவர் உங்களுக்கு இந்த குழந்தை வரம் அளிப்பார் என்று கூறியதாகவும் இவர் எனக்கு கூறினார் அந்த தாயார். அப்படியாக எல்லாம் ஏராளமான மக்கள் வந்து செபித்தார்கள். இப்பொழுதும் அதே நிலையிலேயே பல பங்குகளிலும் ஆரம்பித்து அந்த மக்கள் அங்கே பங்கு கொள்கின்றார்கள். மீதியான பலரும் இங்கு வந்து இப்பொழுதும் வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள்.
செபமாலைத்தாசர் ஆச்சிரமம் என்று சொல்லப்பட்ட இந்த ஆச்சிரமம் இன்று குழந்தை இயேசு ஆலயம் என்று சொல்லி கதைக்கின்ற அளவிற்கு இந்த குழந்தை இயேசு பக்தி பிரபல்யம் அடைந்திருக்கின்றது. எனவே இந்த குழந்தை இயேசு பக்தி மக்களிடையே ஆழமான நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொடுத்திருக்கின்றது. இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இன்றும் இவரோடாக இறைவன் ஒரு அற்புதத்தை செய்திருக்கின்றார் என்று சொன்னால் அது மிகையாகாது. குழந்தை இயேசு இவரோடு பேசி இந்த குழந்தை இயேசு பக்தியை யாழ் மறை மாவட்டத்திலே சிறப்பாக முன்னெடுக்க இறைவன் அருட்தந்தை அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கின்றார். இன்று குழந்தை இயேசு பக்தி யாழ் மறை மாவட்டத்திலே மிகவும் பிரபல்யம் அடைந்து வருகின்றது. மக்கள் குழந்தை இயேசுவை நாடி வருகின்றார்கள், பல புதுமைகளை பெறுகின்றார்கள். எனவே இந்த குழந்தை இயேசு பக்தி பற்றிய இந்த பின்னணியையும் அது எப்படி யாழ் மறை மாவட்டத்திலே வளர்ந்தது என்பதை பற்றியும் மிக சிறப்பாக எங்களுக்கு அருட்தந்தை அவர்கள் வழங்கியிருக்கின்றார். எனவே அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கூறி குழந்தை இயேசுவினுடைய நிறைவான ஆசீர்வாதம் அவருக்கு தொடர்ந்தும் கிடைக்க வேண்டும் என்று ஆசித்து நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.